அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு ஜோதிடர் பி டி காளிராஜின் வணக்கம். நாம வந்து தொடர்ந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போ துலா ராசிக்கு நாம பார்க்க போறோம். துலா ராசி அப்படிங்கிறது ஒரு மைன்வண்டான ராசி. இந்த ராசிக்காரங்க வந்து எப்பயுமே எல்லா விஷயத்திலையுமே கரெக்டா இருக்கிறவங்க. அவங்களுடைய நடை, உடை, பாவனை ஒரு ராஜபுத்திரனை போலவே இருக்கும். நல்ல குணம், நல்ல புத்தி, பொறுமை, வல்லமை, அறிவு, புகழ் இவைகளெல்லாம் அவங்களுக்கு அவங்க கூட பிறந்த குணங்களாவே இருக்கும். நல்ல சம்பத்தை அடைவார்கள். இவர்களுடைய காலத்துல பல விதமான வசதிகளோட நல்லா இருப்பாங்க. மன்மத சுகி அப்படின்னு சொன்னா நல்ல முறையில தன்னுடைய வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள், பரிமள பிரியர்கள். வாசனை திரவியங்கள்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுண்ணம், பவுடரு, இந்த மாதிரி ஷென்ட்டு இதையெல்லாம் அடிச்சுக்கிட்டு தங்களை அலங்கர அலங்காரமும் பண்ணிக்குவாங்க. இவங்க காலத்துல இவங்க கையில பணம் தங்கும், பணத்தையும் சேர்த்துக்குவாங்க. ஆனா இறக்க குணம் இருக்கும். மற்றவங்க மேல நல்ல அபிப்பிராயப்படுவாங்க. ஜனங்கள் மேல பிரியமா இருப்பாங்க. அதே நேரத்துல தன் சுகவானாவும் இருப்பாங்க. தன் சுகத்தை விட்டு கொடுக்காதவர்களாகவும் இருப்பாங்க. மனசுல கொஞ்சம் கொஞ்சம் வெளியில வீரமா இருந்தாலும் மனசுக்குள்ள கொஞ்சம் பயம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இவர்கள்லாம் வந்து நல்லவர்கள். அதாவது இந்த லக்கணத்துக்கு சனி, புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே சுப கிரகங்கள் தான். சூரியன், செவ்வாய், வியாழன் இந்த மூணு பேரும் பாவ கிரகங்கள் தான். சந்திரனும் புதனும் யோகக்காரர்கள் இவங்களுக்கு. இவர்கள் இருவரும் கூடியிருந்தால் மாரகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் சூரியனும் வியாழனும். இப்போ குரு பெயர்ச்சி ஆயிருக்காரு. இப்போ குரு பெயர்ச்சி ஆயிருந்தாருன்னு சொன்னா இந்த குரு வந்து இவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இப்போ வர்றாரு. அப்போ ஒன்பதாம் இடத்து குருவு அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே ஒரு பழமொழி என்ன சொல்லுவாங்கன்னா, ஓடி போறவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாங்க. அதாவது பொழப்பு தேடி வீட்டை விட்டு ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் பொழைக்கணுங்கிற நிலைமை வந்தா அவன் வீட்டை விட்டு ஓடி போகிறவன் அவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காகத்தான் இந்த பழமொழி ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அடுத்து இவர்களுடைய பலனுக்கு நாம துலா ராசிக்கு இந்த குரு தற்போது ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கார். இந்த குரு இந்த இடத்துல ஒரு வருடம் இருப்பார். இந்த ஒரு வருடம் இங்க இருக்கக்கூடிய கோச்சார குரு அவரு இந்த லக்கணத்துக்கு கெட்டவர் தான். கெட்டவராக இருந்தாலும் கூட கோச்சார பலன் அப்படின்னு வரும்போது அவர் நல்லதைத்தான் செய்வாரு, கெட்டதை செய்ய மாட்டார். ஏன்னு கேட்டா தன் பார்வை எந்தெந்த இடத்துல எல்லாம் அவர் பதிக்கிறாரோ அவர் பார்வை பதித்த இடங்களை அவர் கெட்டு கெடுவதற்கு விட மாட்டார். அந்த அடிப்படையில துளாராசிக்காரர்களுக்கு இந்த முறை பகைவனாலும் பாதுகாப்பு உண்டு. அவர்களின் சென்ம விரோதியும் கூட வசமாவார்கள். அவர்கள் செம்ம விரோதிக்கு கூட இரக்கம் காட்டுவார்கள். இவர்களின் சென்ம விரோதி கூட இவர்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இது போன்ற அமைப்பு. இவர் இந்த ராசியை தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக பார்த்ததனால் இந்த பலன் கிடைக்கும். அடுத்து இதே குரு வந்து தன்னுடைய ஏழாவது பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பான். இந்த மூன்றாம் வீடு என்பது குருவின் வீடு. அப்போ குரு தன் வீட்டை தானே பார்க்கிறார். தானே பார்க்கும் பொழுது இவர்களுக்கு புதிய தைரியம், தெம்பு, உற்சாகம், முயற்சி, கல்வி, புகழ் இவற்றை எல்லாமே வந்து இவர்களால் அடைய முடியும். சகோதரம், சகோதரர்களால் நன்மை, வீரம், தைரியம் இவர்களுக்கு ஏற்படும். இந்த ராசிக்காரர்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தார்களேயானால் அந்த இளைய சகோதரரால் இந்த ஒரு வருட காலம் இவர்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்கும். அவர்களுக்கு இளைய சகோதரர்களால் சில நன்மைகளும் நடக்கும். பணமே இல்லாத சகோதரரா இருந்தா கூட பக்கபலமா நிற்பாரு. இந்த மாதிரியான ஒரு பலம் வந்து உண்டு, சகோதர பலம். அந்த சகோதர பலத்தை இந்த குரு வந்து வலுப்படுத்துவார். அப்படி வலுப்படுத்தும் பொழுது இளைய சகோதரனோடு அன்போடு பழகினால் இந்த சாதகருக்கு இளைய சகோதரரால் லாபமும் சேரும். மூணாம் இடத்து பலன் இந்த மாதிரியாக அமையும். அடுத்து அஞ்சாவது வீட்டையும் இந்த குரு பார்க்கிறார். அஞ்சாவது வீட்டையும் குரு பார்க்கிறார் சொல்லும் போது இப்ப நாம ராகு கேதுக்கு வர வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ராகு தற்சமயம் பெயர்ச்சியா இருக்கிறார். ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்திருக்கிறார். கும்பத்திலே ஏற்கனவே சனீஸ்வர பகவான் இருக்கிறார். இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஐந்தாவது வீட்டிலே இருக்கிறார்கள். ஐந்தாவது வீட்டிலே பாவிகள் ரெண்டு பேர் வந்தா புகழ்களும் செல்வாக்குகளும் உத்தியோகத்தில் பிரச்சனை ஏற்படும். அதே நேரத்துல இவர்களுக்கு வரக்கூடிய வேலை செய்யும் இடங்களிலே பழு ஏற்படும், கல்வி கெடும் என்றெல்லாம் ஒரு பலன் சொல்லி இருப்பார்கள். ஆனால் இந்த ஜாதகருக்கு அது கிடையாது. ஏனென்றால் ஐந்தாவது வீட்டு கிரகம் ஐந்தாவது வீட்டிலேயே இருக்கிறார். இவர்களுக்கு சனீஸ்வரன் வந்து சுபக்கிரகம். அப்படி சுபக்கிரகமாக இருந்து இவர் பூர்வ புண்ணிய வீடான அஞ்சாவது வீட்டிலே இருக்கிற காரணத்தினால எந்த கெடுதலும் செய்ய மாட்டார். அதனால நான் முன்னாடி சொன்ன கெடுதலான பலன்கள் எதுவுமே நடக்காது. குருவனுடைய பலம், அதாவது கோச்சார குருவனுடைய பலம் இருக்கும் பொழுது இவர்களுக்கு நன்றாகவே இருக்கும். இவர்களுக்கு குரு திசை அல்லது குரு புத்தி ஜாதக ரீதியாக நடக்குமானால் கொஞ்சம் பலன்கள் மட்டுப்படும். குரு கொடுக்கக்கூடிய பலன்களில் ஐம்பது சதவீதம் வரை அவர் திசையோ அல்லது புத்தியோ நடத்தும் காலத்தில் குறைந்துவிடும். ஏனென்றால் குரு இந்த ராசிக்காரருக்கு கொடியவர், மாரகர், பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவர். அந்த அடிப்படையிலே அவர் திசாபுத்தி காலங்களில் தான் அந்த பலனை அவரால் கொடுக்க முடியும். கோச்சார ரீதியாக குரு எப்போதுமே நல்லவர் தான். எந்த வீட்டுக்கு போனாலும் அவர் நல்லதைத்தான் செய்வார். எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டுக்கு நல்லதைத்தான் செய்வார். அப்படிங்கிற அடிப்படையில குரு தரக்கூடிய கோச்சார பலன்ல ஐம்பது சதவீத பலன் குறையும். யாருக்கு குறையும் என்றால் குரு திசை அல்லது குரு புத்தி நடக்கும் சாதகர்களுக்கு மட்டுமே குறையும். மற்றவர்களுக்கு எப்போதும் போலயே பலன் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆக குரு இந்த மூன்று ஸ்தானங்களையும் பார்த்து இவர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை செய்கிறார். முதலிலே முதலிலே இவர்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது சுய கௌரவம் இவர்களுக்கு கூடும். இவர் ராசியை பார்க்கின்ற அந்த குருவால் கௌரவமும் கூடும். வெளிவட்டாரங்களில் கௌரவமும் கூடும். உயர்ந்த மனிதர்களின் நட்பு கிடைக்கும். ஆசிரியர்கள், வேத விற்பனர்கள், இன்னும் சில மகான்கள், இவர்களுடைய ஆசீர்வாதமும் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ராகு கேது இரண்டு பேரும் பதினொன்னில் இருக்கக்கூடிய அந்த கேது இவருக்கு நன்மையான பலனை கொடுப்பார். அதே நேரத்தில் பதினொன்னில் இருக்கக்கூடிய அந்த சூரியன், பதினொன்னில் இருக்கக்கூடிய சூரியன் பக்குவமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் இந்த சாதகருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவரும் சூரியன் தான். சூரியன் எப்போது எப்போதெல்லாம் நல்ல முறையில வர்றாரோ அல்லது ரொம்ப கெட்டு போயிருக்கிறாரோ அந்த நேரத்துல எல்லாம் இந்த ஜாதகர்கள் வந்து நெருப்பு மேல நடக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலையை இவர்களுக்கு உருவாக்கி விடுவார். சந்திரன் பத்துக்கதிபதியாக இருக்கிற காரணத்தினால சந்திரனால எந்த பிரச்சனையும் கிடையாது. யாருக்கு தொழில் எப்படி உழுந்தாலும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மட்டும் தொழில் மொத்தமாக வீழாது.
அவர்கள் உச்சத்திற்கு போகவில்லை என்றாலும் கூட உச்சத்துக்கு போற தொழிலதிபர்கள் சில பேர்கள் இருப்பார்கள். ஏன்னு கேட்டா உச்சத்துக்கு அவங்க போகணும்னு சொன்னா இந்த தொழில் ஸ்தான அதிபதியாகிய பத்தாம் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே இருந்தால் அந்த தொழில் நல்ல முறையிலே இவர்களுக்கு நடக்கும். இதே ஏழாவது வீட்டிலே இருந்தார் என்றால் நட்பாலும் மனைவியாலும் அந்த தொழில் நல்லபடியாக நடக்கும். இதே சந்திரன், அதாவது பத்தாவது வீட்டுக்கு அதிபதி, ஒன்பதாவது வீட்டிலே குருவோடு சேர்ந்து வரும் காலங்களிலே மிக மிக நல்ல பலனை, குரு சந்திர யோக பலனையும் இவர்கள் இந்த காலங்களிலே பெறலாம். அப்படி வரும் பொழுது இந்த இந்த சூழ்நிலை, அதாவது இந்த குருவோடு சந்திரன் சேரும் நிலை வருடத்திற்கு பனிரெண்டு முறை வரும். அந்த பனிரெண்டு முறை இரண்டே கால் நாள். அப்ப பனிரெண்டு முறை இரண்டே கால் நாள் என்பது கிட்டத்தட்ட ஒரு மாசம். மொத்த டோட்டல்ல ஒரு வருஷத்துல ஒரு மாசம் அற்புதமான காலங்களாக இவர்களுக்கு சந்திரனால் இருக்கும். பத்தாவது இடத்திலே வரக்கூடிய சந்திரன் தொழிலிலே நல்ல முறையிலே மாற்றங்களை கொடுத்து இவர்களுக்கு தருவார். ஏனென்றால் சந்திரன் வந்து தொழில் ஸ்தான அதிபதியாக இருப்பதனால் இப்பொழுது குருவின் பார்வை இவருடைய ராசியிலே பதிவதினால் நிச்சயமாக இவர்களுக்கு குரு சந்திர யோகம் ஒவ்வொரு மாதமும் ஏற்படும். அப்படி ஒவ்வொரு மாதமும் ஏற்படும் காலத்தை பார்த்து இவர்களின் கௌரவத்தை அப்போது இவர்கள் நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். இது இவர்களுடைய சாமர்த்தியம். அதாவது நான் பலன் கொடுக்கறத ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். இவர்கள் இவர்களுடைய ஜன்ம சந்திரன், அதாவது ஜன்ம சந்திரன்னா நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி, இவர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களோ அந்த நட்சத்திரத்துல இருந்து இரண்டாவது வரிசை, நாலாவது வரிசை, ஆறாவது வரிசை, எட்டாவது வரிசை, ஒன்பதாவது வரிசையில் இடம் பெறக்கூடிய கிரகங்கள். அதாவது மூன்று மூன்று பிரிவாக பிரித்தால் ஒன்பது மூணா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே இப்படி கணக்கு பார்க்கும் பொழுது ஒன்னாவது வரிசையிலே இடம்பெறக்கூடிய நட்சத்திரம், இவர்களுக்கு நட்சத்திரம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இவர்களுடைய நட்சத்திரம் பூசம்னு எடுத்துக்கிடுவோம். அப்ப பூசத்துக்கு ஒன்னாவது வரிசை நட்சத்திரம் பூசம். அப்ப பூசம் பூசத்தோட நிக்கிறது இல்ல, பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூணு சேர்ந்ததே ஒன்னாவது வரிசை. அப்போ ரெண்டாவது வருஷத்துல எது வரும் வரிசையில? ஆயில்யம் வரும். ஆயில்யம் கேட்டை ரேவதி. அப்ப இந்த ரெண்டாவது வரிசை நட்சத்திரத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் கோச்சாரத்துல வந்தால் இவர்களுக்கு, அதாவது பூச நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல துலா லக்கணத்து துலா ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா துலா ராசியில சித்திரை ரெண்டு பாதம், சுவாதி நாலு பாதம், அதே நேரத்துல விசாகம் மூணு பாதம். இவர்களுக்கு எப்படி கணக்கெடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டா, இவருக்கு சுவாதி நட்சத்திரம்னு நீங்க எடுத்துக்கங்க. அப்ப சுவாதி நட்சத்திரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இவருக்கு சித்திரை நட்சத்திரமும் நல்லதை செய்யும், விசாகம் நட்சத்திரமும் நல்லதை செய்யும். ஆக இப்படி பார்க்கும் பொழுது இவர்களுக்கு டபுள் என்ட்ரி, அதாவது சுப நட்சத்திர வரிசையில ரெண்டு பக்கமும் இவர்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நட்சத்திரம் இந்த ராசியிலேயே இருக்கு. அதனால குரு பார்வை ராசிக்காரர்கள் சுவாதியில் இருந்தால் அவர்கள் இரட்டடிப்பு பலனை பெற முடியும் இந்த காலத்திலே. சரி, ராகுவை பார்ப்போம். இப்ப ராகு வந்து அஞ்சாம் இடத்துல வர்றாரு. அப்ப அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு அஞ்சாவது வீட்டுக்காரரோட உடன் சேர்ந்து இருக்கிறார், அதாவது சனியோடு. இந்த சனி இங்கே இருக்கிறாருன்னு நான் கணக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னு கேட்டா அதிசார முறைப்படி இப்பொழுது சனி வந்து மீன ராசிக்கு சென்று விட்டார். அதைத்தான் சனி பெயர்ச்சி சென்ற மாதம் சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாருமே பலன் கொடுத்தாங்க, சொன்னாங்க. ஆனால் பாக்கிய பஞ்சாங்கப்படி சனி இன்னமும் இதே வீட்டிலே கும்பத்திலேயே இருக்கிறார் என்ற கணக்கும் சொல்லப்படுகிறது. இந்த கணக்கினுடைய அடிப்படையிலே சனி இங்கேயே இருந்தாலும் சரி, அவர் மீனத்திற்கு சென்றிருந்தாலும் சரி, இந்த துலா ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் சனியால் இல்லை. அதே நேரத்தில் ராகு வந்து அஞ்சில் இருக்கார். அப்ப ராகு அஞ்சுல இருந்தாருன்னு சொல்லி சொன்னா இந்த ராகுவனுடைய பலம் அஞ்சாவது வீட்டினுடைய பலத்தை குறைக்குமா? குறைக்காது. ஏன்னா அஞ்சாவது வீட்டுக்குள்ள அதிபதி சனி அங்கேயே இருக்கிறார். அவர் வந்து சனியினுடைய பலத்தை அனுசரிச்சு இவருக்கு இந்த ராகுவும் பலன் கொடுப்பார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து அவர்களுக்கு புகழ், கௌரவம், செல்வாக்கு இவைகளையும் உத்தியோகத்திலே ஒரு ஸ்டாண்டர்டான நிலைமையையும் கொடுக்கும். ஆனால் சாதகர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அகலக்கால் வைத்துவிடக் கூடாது. அகலக்கால் வைக்காம இருந்து அவர்களுடைய வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்களேயானால் உயர்வு அவர்களிடம் சொல்லாமலேயே வந்து குடிகொள்ளும். மகாலட்சுமி அவர்கள் விரும்பாமலேயே அவர் வீட்டிலே வந்து தங்கி விடுவார். இதைத்தான் இவர்களுக்குரிய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு கேட்டா இந்த ராகுக்கு நேர் ஏழுல கேது இருப்பார். அந்த கேதுவுக்கு பதினொன்னுல சூரியன் குரு இருக்கிறார். கேதுவுக்கு பதினொன்னுல குரு இருக்கிறார். அப்படின்னா குருவால் ரட்சிக்கப்படுகிறார் இந்த கேது.
கேதுவுக்கு குருவால் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம் அது. அப்படிங்கிற போது இந்த கேது பதினொன்னாவது வீட்டுல இவருக்கு இவருக்கு இருக்கிறாரு, கேதுவுக்கு பதினொன்னுல குரு இருக்கிறாரு. இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் தன்னுடைய ராசியிலே ஆரம்பகால சாதகத்திலே இருந்தார் என்றால், அல்லது சனி இவருக்கு ஆரம்பகால சாதகத்திலே தன்னுடைய துலா ராசியிலே இருந்தார் என்றால் மிகப்பெரிய நன்மையை கொடுத்து விடுவார்கள், மிகப்பெரிய அளப்பரிய நன்மையை கொடுத்து விடுவார்கள். ஆக இவர்கள் யோகக்காரர்கள், மிகப்பெரிய யோகக்காரர்கள் தான் என்று சொல்ல முடியும். அதே நேரத்திலே மூணாவது வீடு பார்வை தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, சகோதரம், அதே நேரத்தில் முயற்சி, வெற்றி இவைகளெல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் அஞ்சாவது வீடு பார்வை அப்படின்னு வரும்பொழுது கௌரவம், அந்த கௌரவத்தை காப்பாத்துறதுதான் இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி கவனமா இருந்து தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்ட்டு இருந்தாச்சுன்னா கௌரவம் நிலைநாட்டப்படும். இவர்கள் சொல்லாமலேயே இவர்களுக்கு நல்ல காரியங்கள் நல்லபடியாக நடந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை நீங்கள் அனுபவத்திலேயே இந்த ராசிக்காரர்கள் கண்டுகொள்வார்கள். ஆக இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நிச்சயமாக இவர்களுக்கு எந்த விதமான இடை இடைஞ்சலும் செய்யாது என்பதை மனதில் வைத்து இந்த ராசிக்காரர்கள் நிம்மதியாக வாழ்க வளமுடன்.